சின்ன மூத்திரம் விடுறதுக்கு இடம் இல்ல.
அங்கயா?
கூட்டம் அம்மா கூட்டம்டா.
ஆ ஏ
தண்ணி சோறு கோட்டுற பிரியாணி தெரியல.
ஒண்ணு இல்லடாங்கிறா, காஞ்சி குடி கூட தண்ணி இல்லடாங்கிறான்.
ஆ
போய் மாட்டிட்டு ஐயா
அப்புறம் என்ன அப்புறம் மாநாடு போனாங்க?
அப்புறம் எதுக்கு போன அப்புறம் மாநாட்டுக்கு?
பூலு போய் பார்த்தா ஆளை மூஞ்ச பார்த்தோம்.
ஆ
புண்ணு வச்சு விடா மணி ஒரு மணிக்கு வந்து சாப்பிட்றேன் என் வீட்டுல.
ஆ மூஞ்ச பாத்தியா?
அது எதுக்கு போனேன்?
மூஞ்ச கூட நான் பார்க்கல.
ஆ
யார் வந்தா?
காலி சார் இந்த பள்ளி கொடுத்துருக்கான்.
எதுக்கு எதுக்கு ஸ்டாலின் வந்தாரு? பள்ளிக்கூடத்துக்கு வந்து என்ன செஞ்சாரு?
அது என்ன பூ நானா பார்த்தேன். நான் கொஞ்சம் கிட்ட ஆளை முகத்தை பார்த்துட்டு விடான்ட்டான்.
ஆ அப்படியே விடன்ட்ட.
அப்படி விடான்ட்டான்.
ஆ தண்ணி கூட வைக்கலையா?
இங்க இந்த இது கூட தண்ணி கூட கொடுக்கலடா,
ஆ
ஏன் உங்களுக்கு வந்து ஸ்டாலின்.
எல்லாம் காஞ்சி போய் கிடந்தது.
ஆ
ஆ
நீங்க எத்தனை பேர் போனீங்க? கார்லாம் எப்படி?
ஏய் எங்க ஊர் எங்க ஊர் ஆளு ஒரு இரநூறு டிக்கெட்டா
எதுல இந்த வண்டிலாம் யார் செலவு?
பள்ளிக்கூடத்துல வேணும், எல்லாம் ஃப்ரீ தானே.
ஃப்ரீயா? எந்த பள்ளிக்கூடம்?
ராம இவன் இவன் நீலகண்டன் வெங்கடேசன்
வெங்கடேஸ்வரன்
ஆ
வெங்கடேஸ்வரன்
அவங்க இருந்த கூழு வண்டி ஃபுல்லா எந்தெந்த கூழ்ல இருக்கோ எல்லா வண்டி ஃப்ரீ.
ஃப்ரீ. அதுக்கெல்லாம் யார் பணம் தருவா?
அதுக்கு பணம் இல்லாத டீசல் தான்.
அது யார் கொடுத்து? உங்க உங்க உங்க
பள்ளிக்கூடத்துக்காரனும் எல்லாமே அவனு பாத்துக்கிறான்டா.
ஏன் அப்படி?
அவங்க கட்சி வச்சிருக்காங்க மாமா, அவங்க அதுல ஒரு இது ஆச்சே.
ஆள் ஆயிக்கிறேன்.
ம்
கூழு புள்ளி கூழு புள்ள நம்ம தமிழ்நாட்டுல இருந்தா போலீஸுக்காரன் பூரா வந்துட்டானோடா.
ம் தமிழ்நாட்டில் இருந்த போலீஸ்லாம் வந்துருச்சு. இப்போ சிஎம் வந்தால் வரமாட்டாங்களா? ஆ சரி, வந்தாங்களே, ஒரு வேளை சோறு போட்டாங்களா?
எந்த கூட்டத்தில் எங்க சோறு போட முடியும்?
சோறு ஆனால் போட்டாங்களா?
சோறாவது மயிராவது ஒண்ணும் இல்ல.
எங்கேயுமே சோறு கிடையாது.
குடிக்க தண்ணி கூட குடுக்கல.
ஆ
இந்த வரேன் இந்த வரேன் எட்டு மணி வரேன் எட்டு மணி வரான் அத்தனை வாக்க மணி எட்டு மணிக்கெல்லாம் என் வீட்டை விட்டு கிளம்பிட்டேன் நான்.
ம் ம் எட்டு மணிக்கு கிளம்பி எத்தனை மணி?
எட்டு மணிக்கு கிளம்பிட்டேன். எட்டு மணி கிளம்பி மணி ஒரு மணிக்கு தான், பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு தான் வந்த ஆளு.
பன்னெண்டரை மணிக்கு.